ஹாய் அட்வென்ச்சர், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு எமர்ஜென்சி light எரியலன்னு சொல்லி ஒரு நண்பர் ஒருத்தர் கொடுத்துருந்தாரு. அவங்க வீட்டில் யூபிஎஸ் இல்லையா, அதனால் இந்த இதுதான் யூபிஎஸ் மாதிரி அவங்க வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது எப்படியாவது ரெடி பண்ணி தர சொன்னாங்க. சரி வாங்க, இதை இப்போ நம்ம எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாம். Welcome to இந்த எமர்ஜென்சி லேம்பை ஃபஸ்ட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு சார்ஜ் போட்டு ஆன் பண்ணி பார்த்தேன். ஆனால் அப்படி இருந்தும் அந்த ஒரு செகண்டுக்கு மட்டும்தான் அதில் லைட்டாக லேசாக எரிஞ்சிச்சு. ஒரு இண்டெக்ஷன் மட்டும்தான் காமிச்சிச்சு, மற்றபடி light எதுவும் எரியலை. அநேகமாக பேட்ரி இதாக இருக்குமா என்னன்றதை நம்ம பின்னாடி இருக்க பேனலை ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த எமர்ஜென்சி லேம்போட இருக்கிற எல்லா ஸ்க்ரூவையுமே, பேக் பேனலோட எல்லா ஸ்க்ரூவையுமே ரிமூவ் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த லைட்டோட ஃப்ரண்ட் பேனலை ரிமூவ் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பேனலில் ரிமூவ் பண்ணையில் கொஞ்சம் கவனமாக ரிமூவ் பண்ணுங்கள். ஏன்னா அதில் இருக்க light இந்த பேனலோட ஒட்டி இருந்துச்சுன்னா அந்த வயரு வந்து கட்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த இதில் வந்து ஒட்டலை. நான் சொன்ன மாதிரி இந்த ரிஃப்ளெக்டருக்கு பின்னாடி ரெண்டு வயர் வருது பார்த்தீங்களா. அடுத்ததாக இப்போ நம்ம இந்த பேட்டரியோட கனெக்ஷன்களை நம்ம வந்து ரிமூவ் பண்ணணும். அதுக்கு சால்ட்ரிங் அயனை வச்சு நம்ம இப்போ ரிமூவ் பண்ணிக்கலாம். பேட்ரி தான் ஃபால்ட்டுன்னு சொல்லி எப்படி கண்டுபிடிச்சேன்னா, இந்த பேட்டரியை நான் வந்து மல்டிமீட்டரில் வச்சு செக் பண்ணேன். அதில் வந்து ரெண்டு வோல்ட்டுக்கும் கம்மியாக காமிச்சிச்சு. அதனால நான் இப்போ பேட்டரியை மாற்றலாம். அடுத்ததாக இந்த பேட்டரியை தூக்கி ஓரமாக வச்சுட்டு நம்ம இப்போ புதுசாக வாங்கின ரெண்டு பேட்டரியை இப்போ இன்ஸ்டால் பண்ணணும். இந்த பேட்டரியோட வோல்டேஜ் எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஃபோர் வோல்ட்டு. இந்த பேட்டரி வந்து நம்ம கனெக்ஷன் பண்ணும்போது பேரலல் கனெக்ஷனாக பண்ணணும். நீங்கள் வாட்டுக்கு சீரீஸ் கனெக்ஷனாக பண்ணிடக்கூடாது. அப்புறம் ஃபோர் வோல்ட்டுன்றது வந்து எயிட் வோல்ட்டாக மாறிடும். அதாவது பேட்டரி கனெக்ஷன் பண்ணையில் சீரீஸ் கனெக்ஷனில் வோல்ட் வந்து கூடிக்கிறோம். பேரல் கனெக்ஷன் பண்ணும்போது வோல்ட் வந்து அது பேட்டரியோட எத்தனை வோல்ட்டோ அதே வோல்ட்டு தான் இருக்கும். அதாவது உதாரணத்துக்கு ஃபோர் வோல்ட்டை வந்து ரெண்டு பேட்டரியை வந்து நீங்கள் பேரல் பண்ணிங்கன்னா அதோட மொத்த வோல்டேஜுமே ஃபோர் வோல்ட்டு தான் வரும். இது சும்மா நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காண்டி தான் சொன்னேன். இப்போ இந்த போர்டோட மைனஸ் பாயிண்ட் எடுத்து பேட்டரியோட மைனஸ் பாயிண்டில் சால்ட்ரிங் பண்ணிட்டேன். அடுத்ததாக போர்ட்லேருந்து வர ப்ளஸ் பாயிண்ட் எடுத்து பேட்டரியோட ப்ளஸ் பாயிண்டில் சால்ட்ரிங் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக இப்போ இன்னொரு பீஸ் வயரை எடுத்து நம்ம இப்போ சால்ட்ரிங் வச்ச ப்ளஸ் பாயிண்ட்லேயே மறுபடியும் சால்ட்ரிங் வச்சுக்கிறேன். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா பேரல் கனெக்ஷனுக்கு இன்னொரு பேட்டரிக்கு ப்ளஸ் பாயிண்டில் சால்ட்ரிங் வைக்கணும்ல, அதுக்காண்டி நான் சால்ட்ரிங் வச்சுக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேட்டரியோட நம்ம மைனஸ் பாயிண்ட்டை எடுத்து செகண்ட் பேட்டரியோட மைனஸில் சால்ட்ரிங் வச்சுக்கிறேன். அடுத்ததாக ஃபஸ்ட்டு பேட்டரியோட ப்ளஸ் பாயிண்ட்டை எடுத்து செகண்ட் பேட்டரியோட ப்ளஸ் பாயிண்டில் சால்ட்ரிங் வச்சுக்கிறேன். சால்ட்ரிங் வைக்கும்போது கொஞ்சம் பொறுமை அவசியம்தான். அதுக்காண்டி நீங்கள் ரொம்ப நேரம் அந்த டெர்மினலில் வச்சு வயரையும் பேட்டரியும் ஓவர் ஹீட் பண்ணிடக்கூடாது. இப்போ சால்ட்ரிங் ஒர்க்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம சால்ட்ரிங் வச்ச பேட்டரியை டெர்மினல் வயர் கட் ஆகாமல் இருந்த மாதிரி கரெக்டான அதோட ஸ்லாட்டில் வச்சு நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஓல்டு பேட்ரி ஸ்லாட்டில் நியூ பேட்ரி கரெக்டாகவே ஃபிக்ஸ் ஆகிக்கிச்சு. அடுத்ததாக இந்த பேட்ரி மேலே வந்து ஒரு ஸ்பான்ஸை வச்சுக்கிறேன். இந்த ஸ்பான்ஸ் பழைய பேட்டரியில் இருந்தது தான். எதுக்காண்டி இந்த ஸ்பான்ஸுன்னு கேட்டிங்கன்னா, நம்ம இதோட கவரை வந்து க்ளோஸ் பண்ணும்போது அதை ஆடாமல் லூஸ் கான்டாக்ட் இல்லாமல் இறுக்கி பிடிச்சிக்கிறோம்.
சரி, இப்போ நம்ம ரிஃப்ளெக்டரை நேராக வச்சு இப்போ லைட்டை ஆன் பண்ணி பார்ப்போம். எந்த அளவுக்கு பிரைட்டாக எரியுதுன்னு நீங்களே பாருங்கள். இந்த லைட்டில் வந்து ரெண்டு மூடு கொடுத்துருந்தாங்க. லோ மூடு ஒன்று, ஹை மூடு ஒன்று. ரெண்டு மூடுமே கரெக்டாக வேலை செய்யுது. இப்போ வந்து நம்ம ரிஃப்ளெக்டரை மேலே வச்சு அதுக்கு மேலே இந்த லைட்டோட டாப்பை ஃபிக்ஸ் பண்ணி நம்ம ஸ்க்ரூ பண்ணிக்கலாம். ஸ்க்ரூ பண்ணுறதுன்றது வழக்கமாக நான் சொல்கிற ஒரு அட்வைஸ் தான். ஸ்க்ரூ வந்து ஒரு மீடியம் டைட்டே வைங்க, அதிகமாக டைட் வைக்காதீங்க. ஏன்னா இந்த மாதிரி பொருட்கள்லாம் அதிகமாக உள்ள ஹீட் ஏறிட்டே இருக்கும். அப்போ உள்ளே இருக்க நாப்பு வந்து ஹீட்லேயும் வந்து கொஞ்சம் பொரிஞ்சு போயிருக்கும். அப்போ ஓவர் டைட் வைக்கல அந்த நாப்பு வந்து உடஞ்சி போகும். அதனால தான் நீங்கள் கொஞ்சம் நார்மல் டைட்டே வச்சுக்கோங்க. அடுத்ததை ஸ்க்ரூ பண்ணதுக்கப்புறமா நம்ம சுவிட்சை வந்து மறுபடியும் ஆன் பண்ணி பார்க்கணும். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா நம்ம டைட் பண்ணும்போது மறுபடியும் வயர் உள்ளே எதுவும் கட்டாயிருக்கா என்னன்னு சொல்லி ரீசெக்கப் பண்ணிக்கிறது நல்லது. இப்போ வந்து ஃபஸ்ட்டு லோ பவரில் வச்சு பார்ப்போம், நல்லாவே எரியுது. அடுத்ததாக இப்போ ஹை பவரில் வச்சு பார்க்கலாம், இதுவும் நல்லா எரியுது. இப்போ அடுத்ததாக நம்ம இந்த எமர்ஜென்சி லைட்டுக்கு வந்து நம்ம சப்ளை கொடுத்து பார்ப்போம். இண்டிகேட் கரெக்டாக எரியுதான்னு சொல்லி பார்த்துருவோம். அதையும் எதுக்காக லைட்டு நம்ம பேட்டரியை மாற்றிட்டு நம்ம சார்ஜர் எல்லாம் செக் பண்ணுறோம்னா நம்ம பேட்டரி மாற்றிருக்கோம், வேறு ஏதாவது மாட்டையில வைக்கல வேறு ஏதாவது கனெக்ஷன் விட்டுருக்கான்றதையும் ஒரு தடவை செக் பண்ணிக்கணும். ரெண்டாவது நம்ம புது பேட்டரி இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து ஒரு ஒன் ஹவருக்காவது சார்ஜ் பண்ணியே ஆகணும். அதனால் நம்ம இப்போ சார்ஜ் பண்ணிக்கலாம். சார்ஜுக்கான இண்டிகேஷன் கரெக்டாகவே காட்டுது, உங்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் கைஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. முக்கியமாக அந்த வீடியோவை லைக் பண்ணிடுங்க. இந்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாட்டினா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி போன தடவை சாம்சங் நாற்பது இன்ச்சு டி எல்இடி டிவியை வந்து சரி பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோ நீங்கள் இன்னும் பார்க்கலன்னா நம்ம சேனலில் சர்ச் பண்ணி நீங்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.